சக்தியின் துணைவா எங்களின் இறைவா பக்தர் கருளும் பனிமலை நாதா. வேதம் நான்கும் உன் புகழ் பேசும் ஆடல் அரசே அம்பலவாணா. நெய்யுடன் பிறந்த வாசனை போலே மெய்யடியாரின் மனம் உறைவோனே. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அருள் புரிவதிலே பரிபூரணனே. சந்திரன் தலையில் சூடிய வடிவே சங்கரனாக விளங்கிடும் குருவே. வந்தவர்க்கெல்லாம் வரம் தரும் சிவனே வஞ்சனையில்லா நெஞ்சுடையோனே. சூலம் தரித்த சூத்திரதாரி பரிவுடன் பார்க்கும் பரோபகாரி. காலம் தன்னை கைக்குள் வைத்து காரியம் நடத்தும் சர்வேஸ்வரனே. கருணாமூர்த்தி வருக வருக கவலை தீர்க்கும் மருந்தே வருக. அருணாச்சலனே வருக வருக அடியவர் மகிழ அருளே தருக. பரமசிவனே பரிவுடன் வருக பரம்பொருள் நீயே வருக வருக. சிரமம் நீக்கும் சிவமே வருக சிந்தை முழுதும் நிறைந்திட வருக. மருந்தீஸ்வரனே மகிழ்ந்தே வருக மாதொரு பாகன் வடிவே வருக. குறுங்காலீஸ்வரன் விரைந்தே வருக குறைகளை விலக்க அருள்மழை பொழிக. அலையும் மனதை அடக்கிட வருக அன்பே சிவமென அறிந்தேன் வருக. நலம் தரும் எங்கள் நாயகன் வருக நம சிவாயமே நலமுடன் வருக. ஏழுலகும் உன் புகழ்தனை பாடும் சூழும் இருளை உனதருள் நீக்கும். விண்ணவர் கைகள் உந்தனை வணங்கும் புண்ணியம் உனது திருவடி வழங்கும். நீராடி நெற்றியில் திருநீரணிந்து நீலகண்டனை உந்தனை துதித்து எல்லாம் நீ எனும் சிந்தனை கொடுத்து எங்களை நீயே நல்வழி நடத்து. அப்பரின் கவியில் அகமகிழ்ந்தவனே சுப்பிரமணியனை வழங்கிய சிவனே. கடுந்தவம் புரிந்திட வரம் தருபவனே கைலாயபுரியின் அதிபதி சிவனே. விரிசடையோனே விந்தை சொரூபா உருகிட அழைத்தால் உடன் வருவோனே. திருவிளையாடல் புரிபவன் நீயே, தீமையை அழிக்கும் முதல்வனும் நீயே. தக தக தகவென பொன்னொளி காட்டும் தாண்டவராயன் உந்தனின் தோற்றம். இகபர சுகங்கள் குறைவர வழங்கு, எல்லா உயிர்களும் உனதென முழங்கு. முகமது மலர முறுவலை காட்டு, அகமது குளிர அருள்கரம் நீட்டு. துயரது விலக விதியினை மாற்று, அடியவர் காட்டும் அன்பினை ஏற்று. அன்பினை காட்டும் அருட்பெரும் ஜோதி, அம்பிகை உமையுடன் நீயொரு பாதி. நல்லவர் வாழ அருளிடு நீதி, நம சிவாயமே நலம் தரும் செய்தி. உந்தனின் தோழன் லக்ஷ்மி குபேரன் திருவருள் தன்னை நாங்களும் அடைய தந்திட வேண்டும் நல்லருள் நீயே. சந்திரசேகர எங்களின் சிவனே. அடியவர் வாழ்வில் அமைதியை தந்து அவதிகள் நீங்கி விலகிட செய்து தடைகளை அகற்றி வழியினை காட்டு, நலிவடைந்தோரின் நெஞ்சினை தேற்று. காசியில் வாழும் கங்காதரனே, கலியினை தீர்க்கும் காமேஸ்வரனே. பூஜைகள் செய்து உன்னடி போற்றி பொல்லா வினையை போக்கிடுவோமே. எண்ணம் முழுதும் இருப்பவன் நீயே, எல்லா உயிரின் இயக்கம் நீயே. கண்கள் மூன்றை கொண்டவன் நீயே, கைத்தொழுவோரை காத்திடுவாயே. அணையே இல்லா அருள்கடல் நீயே, அகிலம் காக்கும் ஆண்டவன் நீயே. இணையே இல்லா ஈசனும் நீயே, எளியோர் கருளும் எம்பெருமானே. புழுவும் புல்லும் உன் படைப்பாகும், புலரும் பொழுதும் உன் பரிசாகும். எழுதும் கவியும் இசையும் உன்னை என்றும் போற்றி வழங்கிடும் தன்னை. மொட்டும் மலரும் உன் பதம் நாடி முன்வினை நீக்கி மோட்சம் பெறுமே. தொட்டவை யாவும் துலங்கிடத்தானே தூயவன் உன்னை வணங்கிடுவோமே. ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலம் தன்னை அழிப்பவன் நீயே. ஞான விலாசமாய் நல்லொளி வடிவாய் ஞானியர் அறிந்த சர்வேஸ்வரனே.
சிவராத்திரி எனும் சொல்லின் பொருளே மங்கள சுகத்தை தருவது ஆகும். தவம் பல இயற்றி பெறுகிற வரத்தை தருகிற நாளே இந்நாளாகும். மனமும் வாக்கும் காயம் மூன்றும் உனையே நினைத்திட தீவினை அகலும். தினமும் உந்தன் திருவடி வணங்க தொடரும் துயரம் நிழலென மறையும். உறக்கம் விடுத்து விரதம் இருந்து உலக நாயகன் உந்தனை பணிந்து சிறப்புடன் வாழ உன்னருள் வேண்டி செய்திடுவோமே பூஜைகள் கோடி. பார்க்க பார்க்க உன்முகம் பார்க்க பூக்க பூக்க மலரென பூக்க நல்லருள் வேண்டும் நீ தருவாயே. நம்பிய பேருக்கு நலம் புரி நீயே. எல்லா உயிரும் உந்தன் படைப்பு, உலகின் இயக்கம் உந்தனின் சிறப்பு. இல்லாதொழிப்பாய் இனியொரு பிறப்பு, ஒவ்வொரு நொடியும் உந்தனின் நினைப்பு. வெள்ளியம்பல வித்தகன் நீயே, விதியினை மாற்றும் வல்லவன் நீயே. சொல்லில் அடங்கா சொக்கனும் நீயே, சுந்தர தமிழில் உனை பணிவோமே. நற்றாள் வணங்கிட நல்லோர் வியந்திட பற்றாய் உனையே பற்றிடுவோமே. சற்றே கருணை புரிந்திடுவாயே. தியான வடிவாய் தவம் புரிபவனே, திருவடி பணிவோர் கருளும் சிவனே. யோக நிலையில் புவியினை ஆளும் தியாகேஸ்வரனே நீ அருள்வாயே. மனம் ஒரு முகமாய் மலரடி தன்னில் அனுதினம் லயித்து இரண்டர கலந்து சிவமயமாக ஒளியது தோன்றி அடியவர் நெஞ்சை ஆள்வது நீயே. ஈசன் உனையே பேசுதல் வேண்டும், லிங்காபிஷேகம் காணுதல் வேண்டும், நேசம் மிகுந்து உருகுதல் வேண்டும், நிதமும் உந்தன் திருவருள் வேண்டும். சக்தி மூவரை பக்தியில் வணங்க 9 நாட்கள் அவனியில் வேண்டும். முக்தியை கொடுக்கும் நின்னருள் பெறவே ஒரு நாள் போதும் பலன் உண்டாகும். சிவ ஓம் சிவ ஓம் எனும் உன்னாமம் செவிகளில் ஒலிக்க சிறப்புகள் கூடும். வருவோம் வருவோம் சன்னதி நாடி வைத்தீஸ்வரனே உனதருள் வேண்டி. ஐந்தெழுத்தான ஹரஹர சிவனே அடியவர் குதவ எதிர் வருபவனே. உந்தனின் மேனியில் சந்தன காப்பு செய்திட வழங்கு அருள் எனும் தீர்ப்பு. குங்கும பூவும் கோரோசனையும் கஸ்தூரி பச்சை கற்பூரம் சேர்த்து எங்களின் இறைவா உன் திருமேனியில் பூசித்த எமக்கு நீ அருள்வாயே. கோடி மலரால் அர்ச்சனை செய்ய ஞாலம் புகழும் ஞானம் வருமே. 5 கோடி மலரால் உன்னை அர்ச்சனை செய்ய முக்தி வருமே. 10 கோடி மலர்களை கொண்டு பித்தன் உன்னை பூஜிப்பதாலே ராஜயோகம் கைவரக்கூடும். தேசம் ஆளும் நேரம் வருமே. விதவிதமான அபிஷேகம் உனக்கு விருப்புடன் செய்ய விழிகளும் அகலும். நம சிவாயமெனும் நாமம் சொல்ல நல்வினை பெருகும் தீவினை மறையும். பாலால் உனக்கு அபிஷேகம் செய்ய ஆயுள் கூடும் அகமும் மகிழும். தேனால் உனக்கு அபிஷேகம் செய்ய மகிழ்ச்சி நாளும் மனதினில் பூக்கும். சர்க்கரையாலே அபிஷேகம் செய்ய மனதில் நிம்மதி மலையென கூடும். எலுமிச்சை ரசத்தால் அபிஷேகம் செய்ய அறிவின் விருத்தி அதிகம் ஆகும். இளநீராலே அபிஷேகம் செய்ய ஆனந்தமாக வாழ்ந்திடலாமே. பன்னீராலே அபிஷேகம் செய்ய பக்தி பெருகும் சிக்கல் விலகும். அன்னம் கொண்டே அபிஷேகம் செய்ய வயிற்று தொல்லை வாராதிருக்கும். அரிசி மாவு அபிஷேகம் செய்ய கடன் எனும் தொல்லை காணாதொழியும். நெல்லி கனியால் அபிஷேகம் செய்ய பித்தம் தெளியும் சித்தம் குளிரும். விபூதியாலே அபிஷேகம் செய்ய திரண்ட செல்வம் மனையினை சேரும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய தொட்டது எல்லாம் ஜெயமாய் மாறும். கருப்பஞ்சாரால் அபிஷேகம் செய்ய உடலில் வலிமை அனுதினம் கூடும். மஞ்சள் தூளால் அபிஷேகம் செய்ய ராஜவசியம் கைவசமாகும். மாதுளையாலே அபிஷேகம் செய்ய அரச பதவி வாசலை நாடும். சொர்ணாபிஷேகம் மோட்சம் கொடுக்கும். கங்கா ஜலமோ சாந்தியை கொடுக்கும். பழரசமெல்லாம் வறட்சியை தடுக்கும். பரம சிவனே உன்னருள் கிடைக்கும். தலை முதல் கால் வரை தாண்டவ கோனே தயவுடன் நீயே காத்திட வேண்டும். சிறியதும் பெரியதும் பிணியணுகாமல் சிவனே நீயே காத்திட வேண்டும். காத்தே கருப்பு பில்லி சூனியம் எதுவும் எம்மை அண்ட விடாமல் காப்பது ஒன்றே உன் பொறுப்பாகும். கைலை நாதா கடைக்கண் பார.
இயற்கை சீற்றம் எதுவும் வேண்டாம், இன்னல் தொல்லை இனியும் வேண்டாம். இயக்கம் உந்தன் விழியசைவாலே வேதனை அகல நீ அருள்வாயே. துன்பம் துயரம் நெருங்காதிருக்க தூயவன் சிவனே நீயே காப்பு. அன்பர்கள் நாங்கள் உந்தனின் பிள்ளை, அரவணைப்பதுமே உந்தன் பொறுப்பு. சூரியன் பணிந்த சுடரொளி சிவனே, மன்மதன் வணங்கிய மங்கள சிவனே, யமனும் போற்றிய எங்களின் சிவனே, சந்திரன் தலையில் சூடிய சிவனே, அக்கினி வணங்கிய ஹரஹர சிவனே, கங்கை தொழுத கைலாய சிவனே, காற்றும் கை தொழும் கருணை சிவனே, உலகம் துதிக்கும் உன்னத சிவனே, விண்ணவர் வியக்கும் விந்தை சிவனே, விளையாட்டுடைய வேதாச்சலனே, கண்ணிமையாக காக்கும் சிவனே, கண்ணீர் துடைக்க வருவாய் சிவனே, உடுக்கை ஒலியில் மயங்கும் சிவனே, ருத்ராட்ச மாலை அணிந்த சிவனே, படிக்கும் யாவும் பரமன் சிவனே, பதமலர் நாடி வந்தோம் சிவனே. வேடன் ஒருவன் மானினை துரத்தி உந்திரு கோயில் ஒன்றினை அடைந்தான். ஆலயத்துள்ளே முனிவர் ஒருவர் மானுக்கு அபயம் அளித்திட கண்டான். கடும் சினத்தாலே வேடன் அந்த முனிவரை தாக்க வில்லினை எடுத்தான். ரிஷியினை காக்க சிவனே நீயும் புலி வடிவாக எதிரே தோன்றி அவனை விரட்டி நாடகம் செய்தாய். அங்கே இருந்த வில்வ மரத்தினில் வேடனும் ஏறி தஞ்சம் அடைந்தான். பசியுடன் உறக்கம் இல்லா அவனும் வில்வ இலையினை பறித்தே போட்டான். வில்வ இலைகள் உன்மேல் விழவும் வேடனு கருணை அளித்தாய் சிவனே, அதுபோல் எமக்கும் அருள்வாய் சிவனே, அதுபோல் எமக்கும் அருள்வாய் சிவனே.